வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா அலச போறோம். நமக்கு கிடைச்ச ஒரு ஆதாரம் இராமலிங்க சுவாமிகள், அதாவது Vallalar எழுதின ஒரு வரி. இது ஒரு காணொளியோட எழுத்து பிரதியிலிருந்து எடுத்தது. அந்த வரியே ஒரு கவிதை மாதிரி இருக்கு பாருங்க. ஒளியோ நற்பசும் பொன்னின் சுடரோ படிகவண்ண பெருங்காட்சி தானோ. நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த வார்த்தைகளை சும்மா பிரிச்சு அர்த்தம் பார்க்கறதில்ல. இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான அனுபவத்தை, அந்த கவிதை அழக நாம சேர்ந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ண போறோம். Vallalar எதை உணர்த்த வர்றாருன்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த மாதிரி வரிகளை நாம அணுகும்போது வெறும் அகராதி அர்த்தத்தோட நிக்க கூடாது. இதை எழுதினவரோட மனசுக்குள்ள நம்ம ஒரு பயணம் போற மாதிரி, அவர் என்ன பார்த்தார், எப்படி உணர்ந்தார்னு நம்மால முடிஞ்ச வரைக்கும் உள்வாங்கி பார்க்கணும்.
சரி, இதுல எனக்கு முதல்ல ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் எதையுமே உறுதியா சொல்லல. நான் ஒளியை கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லாம எல்லாத்தையுமே கேள்வியா கேட்கிறாரு. ஒளியோ சுடரோ பெருங்காட்சிதானோ அப்படின்னு. ஏன் அவர் பார்த்த அனுபவத்தை ஒரு வர்ணனையா சொல்லாம ஒரு கேள்வி பட்டியலா மாத்துறாரு? இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குமா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. நீங்க சரியா கவனிச்சீங்க. ஆன்மீகத்தோட உச்சபட்ச அனுபவங்கள், நம்ம பேரனுபவம்னு சொல்ற விஷயங்கள் நம்ம மொழியோட எல்லைக்குள்ள அடங்காது. நம்ம கிட்ட இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே அன்றாட உலகத்துல இருக்கிற பொருட்களை விவரிக்கிறதுக்காக உருவானது. ஆனா இறை அனுபவம்ங்கிறது இந்த உலகத்தை கடந்தது. அதனால அத இப்படிதான் இருந்துச்சுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டா அந்த அனுபவத்தோட உண்மையான பிரம்மாண்டத்தை நாமளே குறைச்சிடுற மாதிரி ஆயிடும். அதனாலதான் Vallalar மாதிரி ஞானிகள் கேள்விகளை பயன்படுத்துறாங்க.
ஓ, அப்ப இது ஒரு டெக்னிக் மாதிரிங்களா?
ஒரு வகையில ஆமா. கேள்விகள் கேக்குறது மூலமா அவர் அந்த அனுபவத்தோட எல்லையற்ற தன்மையை நமக்கு கடத்துறார். அது ஒரு வட்டத்துக்குள்ள சிக்காத ஒண்ணுன்னு சொல்றார். ரெண்டாவது, அதை விவரிக்க மனித மொழி படுற கஷ்டத்தை, அந்த இயலாமைய நேர்மையா ஒப்புக்கிறார்.
சரிதான்.
மூணாவது, அந்த பிரமிப்பு. ஒரு சின்ன குழந்தை முதல் தடவையா கடலை பார்க்கும்போது அம்மா இது தண்ணி அப்படின்னு சொல்லாது, அப்படியே வாயடைச்சு போய் நிக்கும். அந்த மாதிரி ஒரு தெய்வீக திகைப்பிலிருந்து வர்ற வார்த்தைகள் தான் இந்த கேள்விகள். அது பதில தேடுற கேள்வி இல்ல, பிரமிப்ப வெளிப்படுத்துற கேள்வி.
இது ஒரு புது கோணமா இருக்கே, பிரமிப்ப வெளிப்படுத்த கேள்வி கேட்கறது. சரி, அப்போ அவர் கேள்விகள் வழியாவே நாமும் பயணிப்போம். முதல் கேள்வி, ஒளியோ? ஆன்மீகம்னு சொன்னாலே ஞான ஒளி, அருள் ஒளின்னு ஒளி பத்தி நம்ம நிறைய பேசுவோம். இங்க Vallalar சொல்ற ஒளிக்கும் நாம சாதாரணமா பேசுற ஒளிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
நிச்சயம். இது நம்ம வீட்ல போடுற பல்பு வெளிச்சம் இல்ல. ஆன்மீகத்துல ஒளிங்கிறது அறியாமைங்கிற இருட்ட நீக்கிற அறிவு. அது ஒரு ஆரம்ப புள்ளி. ரொம்ப நாள் இருட்டு குகைக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒருத்தருக்கு தூரத்துல லேசா ஒரு கீச்சு வெளிச்சம் தெரியுதுல்ல, அந்த மாதிரி ஒரு அனுபவம்.
ஒரு நம்பிக்கை மாதிரி.
ஆமா, ஆஹா, வெளிய போறதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு ஒரு நம்பிக்கை வர்ற மாதிரி இறைவனை நோக்கிய பயணத்துல இதுதான் முதல் படி. அந்த அனுபவத்தோட முதல் தரிசனம் அவருக்கு ஒளியா தெரியுது. ஆனா கதை அங்க முடியல, அது வெறும் ஆரம்பம்தான். அந்த ஒளிய நோக்கி அவர் இன்னும் ஆழமா போக ஆரம்பிக்கிறார்.
ஓகே, அந்த பயணத்துல அடுத்த கட்டம் தான் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. நற்பசும் பொன்னின் சுடரோ அப்படின்னு கேக்குறாரு. பொன்னின் சுடர்னா தங்க நெருப்புன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா நற்பசும் பொன், அதாவது பச்சை தங்கம், இது ரொம்ப விசித்திரமான ஒரு சேர்க்கை. தங்கத்துல எங்க பச்சை நிறம் வந்துச்சு? நெருப்பு எப்பவும் சுடும். ஆனா பச்சை நிறம் குளிர்ச்சியோட அடையாளம். ஏன் இப்படி ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை ஒன்னா சேர்க்கிறாரு?
இதுக்குள்ளதான் Vallalar ஓட கவித்துவமும் ஆன்மீக ஆழமும் அடங்கியிருக்கு. இதை நம்ம ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல பொன், தங்கம். தங்கம் இதுக்கு அடையாளம் தூய்மை, மதிப்பு, அழிவில்லாத தன்மை.
சரி.
அதனாலதான் தெய்வீக விஷயங்களை தங்கத்தோட ஒப்பிடுறது ஒரு மரபு. அடுத்தது பசுமை. பச்சை நிறம்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? உயிர், வளர்ச்சி, செழிப்பு, கருணை, குளிர்ச்சி. இப்ப யோசிச்சு பாருங்க, நெருப்பு இல்லனா சுடர். சுடரோட குணம் என்ன? சுடுவது, வெப்பம். ஆனா Vallalar பாக்குறது அப்படிப்பட்ட சுடர் இல்ல.
ஆமா, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா அது அழிக்கிற நெருப்பு மாதிரி தெரியல.
கரெக்ட். அது உயிரோட்டுகிற கருணை தோலும்பிய ஒரு சுடர். அதனாலதான் நற்பசும் பொன்கிற வார்த்தைய கவனமா பயன்படுத்துறார். பொன் மாதிரி மதிப்புமிக்க, தூய்மையான, ஆனா அதே சமயம் பசுமை மாதிரி உயிரோட்டமுள்ள, குளிர்ச்சியான, கருணையான ஒரு சுடர்.
ஓஹோ!
இது இறைவனோட இரண்டு தன்மைகளை ஒரே நேரத்துல காட்டுது. அவனோட ஆற்றல் பொன், அவனோட கருணை பசுமை. ரெண்டும் சேர்ந்த ஒரு வடிவமா அந்த சுடர் அவர் பாக்குறார். முதல்ல தூரத்துல ஒரு புள்ளியா தெரிஞ்ச ஒளி இப்ப பக்கத்துல வந்ததும் ஒரு உயிரோட்டமான கதகதப்பான சுடரா அவருக்கு தெரியுது.
நீங்க விளக்கும் போதே என் மனசுல ஒரு காட்சி ஓடுது. இந்த வடதுருவத்துல தெரியுமே, அரோரா போரியாலிஸ்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு மாதிரி பச்சை நிற ஒளிதான். ஆனா அது வானத்துல நடனமாடுற மாதிரி இருக்கும். அதுல ஒரு வெப்பம் இருக்காது. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு உயிரோட்டமான ஆனா சுடாத ஒரு நெருப்பத்தான் அவர் பார்த்திருப்பாரோ.
அருணர ஒப்பீடு. அது கிட்டத்தட்ட சரியான கற்பனை தான். அது ஒரு அழிக்கும் ஆற்றல் இல்ல, அது ஒரு ஆக்கும் ஆற்றல். ஜீவசக்தி நிறைஞ்ச ஒரு தெய்வீக நெருப்பு. அந்த அனுபவத்தோட அடுத்த கட்டத்துக்கு அவர் போயிட்டாருன்னு இது காட்டுது.
சரி, ஒளி, அப்புறம் இந்த தங்கப்பச்சை சுடர். இதுக்கப்புறம் அந்த அனுபவம் எப்படி மாறுது?
அடுத்த வரிதான் இன்னும் குழப்பமாவும் பிரம்மாண்டமாவும் இருக்கு. படிக வண்ண பெருங்காட்சிதானோ. முதல்ல ஒளி, சுடர்னு ஒரு பொருள் மாதிரி தெரிஞ்சுது. இப்போ பெருங்காட்சின்னு ஒரு முழு தரிசனமா மாறுது. அதுவும் படிக வண்ணம்னு சொல்றாரே. படிகம் ஸ்படிகம்னா அதுக்கு நிறமே கிடையாது.
ஆமா, அது ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
நிறமே இல்லாத ஒரு பெரிய காட்சியை எப்படி பார்க்க முடியும்? இது முரண்பாடா இல்லையா? இது முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் இதுதான் அந்த அனுபவத்தோட உச்சம்.
நீங்க சொன்ன மாதிரி படிகத்துக்குன்னு சொந்தமா ஒரு நிறம் கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன நிறத்தை காட்டினாலும் அது அப்படியே அச்சுசலா பிரதிபலிக்கும். இந்த தன்மை தான் இங்க ரொம்ப முக்கியம். இது இறைவனோட அந்த நிர்மலமான, அதாவது எந்த குணங்களும் வடிவங்களும் இல்லாத நிலையை குறிக்குது. நாம இறைவனை சிவன், விஷ்ணு, அல்லா, இயேசுன்னு பல வடிவங்கள்ல பாக்குறோம். ஆனா உண்மையில இறைவன் இந்த எல்லா வடிவங்களையும் நிறங்களையும் குணங்களையும் கடந்தவன். அவன் எந்த வடிவத்தையும் எடுக்க முடியும், ஆனா எந்த வடிவத்துக்குள்ளேயும் அவன் சிக்கிக்கிறதில்ல.
ஓ, அப்போ படிக வண்ணம்னா நிறமற்ற தன்மைன்னு அர்த்தமா?
நிறமற்ற தன்மை, குணமற்ற தன்மை, வடிவமற்ற தன்மை. அது ஒரு தூய நிலை. அப்போ பெருங்காட்சினா என்ன? முதல்ல ஒளியா ஒரு புள்ளியா தெரிஞ்சது, அப்புறம் சுடரா ஒரு வடிவமா தெரிஞ்சது. இப்போ அந்த புள்ளி, அந்த வடிவம் எல்லாமே மறைஞ்சு அந்த அனுபவம் எங்கும் நிறைந்த ஒரு பிரம்மாண்டமான தரிசனமா மாறுது. அது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு உணர்வு நிலை.
ஒரு துளி தண்ணி கடல்ல கலந்தா எப்படி அதுவே கடலா மாறிடுமோ அந்த மாதிரியா?
ஆமா, அதே மாதிரி. Vallalar ஓட பிரக்ஞா அந்த பேருண்மையில கலந்து அது ஒரு பிரம்மாண்டமான எல்லையற்ற நிறங்களற்ற தூய காட்சியா உணருது. அதுதான் படிக வண்ண பெருங்காட்சி.
அப்போ இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா இது தனித்தனி காட்சிகள் இல்ல, ஒரே அனுபவத்தோட வெவ்வேறு கட்டங்கள், அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு அனுபவத்தோட பரிணாம வளர்ச்சி. ஒரு பூ மெதுவா மொட்டிலிருந்து மலர்ற மாதிரி. முதல்ல தூரத்துல ஒரு நம்பிக்கையா, ஒரு சாத்தியமா ஒளி தெரியுது. அவர் அதை ஈர்க்குது. அவர் அதை நோக்கி போகும்போது அது இன்னும் தெளிவா, உயிரோட்டமா, கருணையா, நற்பசும் பொன்னின் சுடரா மாறுது. அவர் தன்னை முழுசா அதுல ஒப்படைக்கும்போது அந்த தனிப்பட்ட சுடர் கூட மறைஞ்சு அதுவே எங்கும் நிறைந்த, எல்லாவற்றையும் உள்ளடக்கிய, ஆனா தனக்குன்னு எந்த அடையாளமும் இல்லாத ஒரு தூய படிக வண்ண பெருங்காட்சியா விரியுது.
இது ஒரு ஆன்மீக பயணத்தோட வரைபடம் மாதிரியே இருக்கே.
நிச்சயமா. இது வெறும் ஆன்மீக பயணத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில நாம தீவிரமா ஈடுபடுற எந்த ஒரு பெரிய முயற்சிக்கும் இது பொருந்தும். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கிறீங்க. ஆரம்பத்துல அது தூரத்துல மங்கலா ஒரு ஒளி மாதிரி தான் தெரியும்.
அதை அடைய முடியுமான்னு ஒரு சின்ன நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும்.
ஆமா, நீங்க அதுக்காக உழைச்சு அதுக்குள்ள ஆழமா போகும்போதுதான் அதோட உண்மையான தன்மை, அதோட சிக்கலான அழகு எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். அதுதான் அந்த நற்பசும் பொன்னின் சுடர். சில சமயம் அது உங்களை உற்சாகப்படுத்தும், சில சமயம் பயமுறுத்தும். ஆனா நீங்க விடாம முயற்சி செஞ்சு அந்த இலக்க அடையும் போது அது வெறும் ஒரு தனிப்பட்ட வெற்றியா இருக்காது. அது உங்க வாழ்க்கையோட, உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட கலந்த ஒரு பெருங்காட்சியா மாறும்.
வாவ்! இந்த கோணத்துல நான் யோசிச்சு பார்க்கவே இல்ல. ஒரு ஆன்மீக அனுபவத்தை நம்ம அன்றாட வாழ்க்கை முயற்சிக்கு ஒரு உருவகமா பார்க்கறது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அப்போ அவர் கேள்வி கேட்டதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குமோ? இத படிக்கிற நாமளும் அது ஒளியா இருக்குமா, இல்ல சுடரா இருக்குமா, இல்ல இது எல்லாத்தையும் தாண்டின ஒன்னா இருக்குமான்னு நம்ம பயணத்தை பத்தியும் யோசிக்க வைக்கிறாரோ?
எக்ஸாக்ட்லி. அதுதான் அவரோட நோக்கம். அவர் நமக்கு ஒரு பதில தரல, பதிலா நம்மையும் அந்த சிந்தனை பயணத்துல கூடவே கூட்டிட்டு போறார். இந்த வரிகளை படிக்கும்போது நம்ம வெறும் பார்வையாளரா இல்லாம அந்த அனுபவத்துல ஒரு பங்குப்பாளியாரா மாறுறோம். அதுதான் ஒரு சிறந்த கவிதைக்கான அழகு.
இன்னைக்கு நாம Vallalar ஓட வெறும் 3 சொற்றொடர்களுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரபஞ்சம் அடங்கியிருக்குன்னு பார்த்தோம். ஒரு வார்த்தையால விவரிக்க முடியாத அனுபவத்தை சொல்ல நம்ம மொழி எவ்வளவு முயற்சி பண்ணுது, சில சமயம் தோத்து போகுது. ஆனா அந்த தோல்வியில கூட எவ்வளவு அழக விட்டுட்டு போகுதுன்னு புரியுது. இது வெறும் வரிகள் இல்ல, இது ஒரு தியானம் மாதிரி.
உண்மைதான். இது நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தையும் சொல்லிக் கொடுக்குது. வாழ்க்கையில கிடைக்கிற சில ஆழமான அனுபவங்களுக்கு நாம உடனே ஒரு பேர் வச்சு ஒரு பெட்டிக்குள்ள அடைக்க முயற்சி பண்ணக்கூடாது. அது சந்தோஷமா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம். அத ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வராம அதோட முழு பிரம்மாண்டத்தையும் அந்த ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் அப்படியே உள்வாங்க முயற்சி பண்ணணும். சில விஷயங்களுக்கு பதில் தெரியாம இருக்கிறது தான் உண்மையான புரிதலுக்கு முதல் படி.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. Vallalar தனக்கு கிடைச்ச அந்த பிரம்மாண்டமான உணர்வை விவரிக்க ஒளி, தங்கம், படிகம்னு 3 படிமங்களை பயன்படுத்தினார். உங்களுக்குள்ள ஏற்படுற ஒரு ஆழமான உணர்வை, உதாரணத்துக்கு ஒரு அருமையான இசையை கேட்கும்போது ஒரு பரவசம், இல்லைன்னா ஒரு குழந்தையோட சிரிப்பு பார்க்கும்போது வர நிம்மதி, அதை நீங்க வார்த்தையால சொல்லணும்னா நீங்க என்ன 3 படிமங்களை இல்லைன்னா உருவகங்களை பயன்படுத்துவீங்க? அவசரம் இல்ல, சும்மா சிந்திச்சு பாருங்க.